ஹாய் மக்களே, இன்னைக்கு DAY-3. கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணை வந்து ஆஸ் யூஷுவல் ஹேஷ்டேக் போட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்தில் அந்த ஒதுக்குப்புறமான இடத்துல அந்த பையன் கூட அப்படி என்னப்பா வேலை? அந்த பொண்ணு அங்கே போகாமல் இருந்திருந்தா இது நடந்திருக்காதுல்ல. அம்மா அப்பா ஏமாத்திட்டு இப்படி போகணுமா? ஏண்டா ஒருத்தனாச்சு அங்க வந்து அந்த 3 பேரை பத்தி பேசுறீங்களாடா? அந்த 3 பேர் பண்ண தப்பு, அந்த ஆகாவளிங்க அங்க வந்து அப்படி எப்படி பண்ணலாம்? அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஏன் ஒரு ஆம்பளை மட்டும்தான் அப்போ ஒரு ஆம்பளை கூட தனியா இருக்கணுமா ஒதுக்குப்புறமான இடத்துல? அப்பார்ட் ஃப்ரம் that discipline, என்ன சொல்றது, ஒழுக்கம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ இப்போ அந்த பொண்ணு சொன்னாதான் தெரியும் அங்கே அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது அந்த பையன் கூட. ஸோ இப்போ அந்த பையனை என்னமோ பண்ணிட்டு இவனுங்க பண்ணியிருக்கானுங்கல்ல. ஸோ இவனுங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உண்மையில ஒரு நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்படி பண்ணுவானுங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நான் ஆரம்பத்துல சொல்கிறது பேரண்டிங் அப்படின்ற ஒன்று தான். ஏன்னா இன்னைக்கு ஜென்சி வந்து டக்குன்னு வார்த்தையை விட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிறானுங்கல்ல. ஆனால் நம்ம அதுக்கு பின்னாடி நாம் பேசுறது, அதாவது ஜென்சியாக இருக்கட்டும் எந்த குழந்தையா இருக்கட்டும், கெட்ட வார்த்தை உடனே பேசாது. தான் என்ன கேட்டுச்சோ தான் கேட்ட வார்த்தையை தான் பேசும். அதனால தான் குழந்தைங்க முன்னாடி நல்ல வார்த்தைகளை பேசுங்க, அன்பான வார்த்தைகளை பேசுங்க அப்படின்றாங்க. காந்தி சொன்னாராமா, என்னைக்கு ஒரு பொண்ணு தனியா நடுராத்திரி நகையெல்லாம் போட்டு தைரியமா போறாளோ அன்னைக்குதான் இந்தியா உண்மையிலே சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு. இது ஒன்றும் உங்களுக்கு புதுசு இல்லை, கரெக்டா? அப்படி சொன்ன காந்தியோட நோட்டுக்காக நம்ம ஓடுறோம்ல. என்னைக்காச்சும் காந்தியோட நோட்டுக்கு முகத்துக்கு பதிலாக வேற ஏதாச்சும் முகம் இருந்தால் அந்த நோட்டை நம்ம செல்லுன்னு ஏற்றுப்போமா இந்தியாவில்? கருத்து வேணும், ஆனால் ஒழுக்கம் அப்படின்னு வரும்போது மட்டும் ஆண் நெடிலாயிருது, பெண் குறிலாயிருதுல்ல. நேர்கொண்ட பார்வையில தலை சூப்பராக சொல்லுவாப்புல, நோ மீன்ஸ் நோ, அது யாரா இருந்தாலுமே. அப்ப அந்த பொண்ணு விருப்பப்பட்டிருந்தா இவ்வளோ கலவரம் நடந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க.
ஒரு நல்ல குடும்பத்தை பிறந்த பொண்ணு அப்படி விருப்பப்படுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருக்குல்ல. ஏன் 18 வயசுக்கு மேல அவங்க சுய முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அது அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேல அவங்க அப்பா அம்மாவோட சப்போர்ட் தேவையில்ல, அவங்க அப்பா அம்மாவை அவங்க கஷ்டப்படுத்த தேவையில்ல அப்படின்றத மெயின் தீம். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவும் அவங்கள கஷ்டப்படுத்த தேவையில்ல, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா இங்கே காதல், அன்பு, பாசம், பரிவு எல்லாமே இருக்கும். என்னைக்காச்சும் இப்படி போகிற பிள்ளைங்கிட்ட நம்ம சொல்கிறோமே, இப்படிலாம் போகாதீங்க, அந்த பிள்ளைங்க என்ன அப்படி என்ன வேலை அந்த இடத்துல ஒதுக்குப்புற இடத்துல, காட்டுக்குள்ளே போகணுமா அப்படி இப்படிலாம் நிறைய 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 சில பதிவுலாம் பார்க்கும்போது, ஏது ஓயோ ரூம் போடலாம்ல, நீங்கள் நினச்சது நடக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படின்னு. அடப்பாவியலா, டேய் நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து திணிக்கிறீங்க இந்த பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரில. நமக்கு ஒரு விஷயம் தெரில அப்படின்னா அந்த விஷயத்தை பேசக்கூடாது. ஸோ நான் அடிக்கடி என்னை வந்து எப்படி போர்ட்ரேட் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவன் இங்கே யாராச்சும் போகிற வர யாராச்சும் ஃபேமஸாக இருக்கவங்க ஏதாச்சும் ஒரு தப்பான வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவிட்டியை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி வியூஸ்க்கு பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எது நேர்மையோ எது தர்மமோ அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. பாக்யராஜ் வந்து ஒரு படத்தை அழகாக சொல்லுவார், இங்கே செக்ஸ் அப்படின்ற வட்டத்துக்குள்ள பெண் மட்டும் ஏன் அதிகமாக நுணுக்கமாக நுட்பமாக பார்க்கப்படுறா அப்படின்னா, அவளுக்கு மட்டும்தான் கர்ப்பமாகி குழந்தைய உருவாக்குற, அதாவது கிட்டத்தட்ட இல்லை கடவுளே அவ தான் அப்படின்னு அதை சொல்லுவார். சொல்லும்போது கொஞ்சம் செக்ஸியாக இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு. ஆனால் அதை தான் கேவலப்படுத்தி வச்சிருப்பாங்க டியூட் படத்தில். அதை எப்படி வாயால சொல்றதுன்னு தெரியல, கூசுதுங்க. ஊசி இடம் கொடுக்காம நூல் போகுமா அப்படின்னு கேவலமான வார்த்தை. அது இல்லாமல் அந்த ஆங்கர் சொல்கிறாப்புல அந்த கீர்த்தி சுரன்ட்ட, அவன் வந்து அந்த பொண்ணு ப்ரொப்போஸ் பண்ற அழகா, நீ என்னடி பிட்டு படத்துல வர்ற மாதிரி முட்டி போட்டிருக்க அப்படின்றான். ப்ரூட்டலா தெரியலையான்றாரு. அவன் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பேசும்போது நாங்கள் இப்படி தான் பேசுவோம், நான் இதை நார்மலைஸ் பண்ணல, பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் நார்மலாகவே இப்படி தான் பேசுறாங்கன்றான். அவன் எல்லாரையுமே சொல்கிறான். அந்த டேரக்டருக்கு நான் ஏன் மரியாதை இந்த இடத்த தரல அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, அந்த வார்த்தை ரொம்ப தப்பான வார்த்தை. அப்போ எல்லா இடத்துலையுமே ஜென்சி வந்து எப்படி வேணா பேசலாமா? எல்லா பேரண்ட்ஸும் ஒத்துப்பாங்களா?
ஸோ இங்கே ஒரு பொண்ணை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி தப்பு பண்ணான்ல அவனை சொல்லுங்க, அதை பேசுங்க. உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கலாம், ஆம்பளை பையன் இருக்கலாம், குடிச்சிட்டு இதே மாதிரி பண்ணிக்கலாம், பண்ணாமலும் இருந்துக்கலாம். அவனை சொல்லுங்க, ஒரு பொண்ணை இப்படிலாம் தான்டா மதிக்கணும். ஏன்னா நீயும் அம்மா, அக்கா, தங்கச்சி, அத்தை, சித்தி, இப்படி எல்லா வகையான பெண்களோட பாசமாக, மரியாதையாக, அன்பா நடத்தினாதான் நீ ஆம்பளை. இல்லாட்டி நீ ஒரு, நான் அதை என் வாயால் சொல்ல விரும்பலை. ஸோ வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ என்ன தீர்ப்பு வருது, என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்குறேன். சுட்டு பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நியூஸ் ஃபுல்லாக பார்க்குற டைமில் இதுவுமே ஃப்ரெண்டு அனுப்பி தான் பார்த்தேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. பட் இனிமே குறை சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒரு பொண்ணை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல உங்கள் பொண்ணை நினச்சிட்டு பேசுங்க. நன்றி, பாய் பாய்.
टाइगर का हुकुम।